கடவுள் நம்பிக்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். அதாவது கடவுள் நம்பிக்கைக்கு மட்டும் இல்லை, நாம் தினந்தோறும் சொல்லக்கூடிய மந்திரத்தின் மீதும் எவ்வளோ நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கதை தான். ஒரு ஊரில் ஒரு பெரிய பண்டிதர் இருந்தார். அவருக்கு பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தினந்தோறும் பால் கொண்டு வந்து கொடுப்பா. அவளோட ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வரணும்னா ஒரு ஆற்றை கடந்து தான் வரணும். மழை, பெருவெள்ளம் அந்த மாதிரி ஏதாவது வரும்போது அவளால் ஒரு சில நேரம் வர முடியாது. ஒரு சில நேரங்களில் தாமதமாகவும் வருவாள். ஒரு நாள் பண்டிதர் அந்த பால்காரியை கூப்பிட்டு, அடிக்கடி நீ ஏன் தாமதமாக வர, ஒரு சில நாட்களில் வர்றது கூட கிடையாது, என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி, நான் வர வழியில் ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆற்றுல அதிகப்படியான தண்ணி வரும்போது ஒரு சில நேரம் ஓடக்காரன் வர்றதில்லை, தாமதப்படுத்தி விடுவான், அதனால் என்னால் நேரத்துக்கு வர முடியாது, ஒரு சில நேரங்களில் என்னால் வர முடியல அப்படின்னு பதிலளித்தா. அதற்கு பண்டிதர், நீ கவலைப்பட வேண்டாம், ராமநாமத்தை தினமும் சொல்லிட்டு வா, ராமநாமம் சொன்னால் பிறவி கடலையே தாண்டி விடலாம், இந்த சின்னஞ்சிறிய ஆற்றை கடப்பது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, நீ ராமநாமத்தை தினமும் சொல்லிட்டே வா, சீக்கிரமாகவே அந்த ஆற்றை கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். கல்வி அறிவில்லாத அந்த ஏழை பால்காரி மறுநாள் முதல் உரிய காலத்தில் பால் கொண்டு வந்து கொடுத்தா. சில நாட்கள் கழித்து பண்டிதருக்கு பால்காரியிடம், இப்போதெல்லாம் நீ கரெக்டான நேரத்துக்கு வந்துடுறியே, எப்படி உன்னால் வர முடியுது அப்படிங்கிறது மாதிரி கேட்டார். அதற்கு அந்த பால்காரியோ, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ராமநாமத்தை சொல்லி கொண்டே வந்துட்டுருக்கேன், தினமும் ஆற்றில் இறங்குறதுக்கு முன்னாடியே ராமநாமத்தை சொல்லிட்டு வர்றதுனால என் கால்கள் தண்ணிக்கு மேலேயே நடந்து வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னான். பண்டிதருக்கு இதை நம்பவே முடியவில்லை. இது என்ன அதிசயம், நீ ராமநாமத்தை சொல்லிட்டு வந்தனால இந்த மாதிரி அதிசயம் நடந்துச்சா? சரி நீ போ, நானும் உன் பின்னாடியே வர்றேன், எப்படி நீ அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர அப்படிங்கிறத நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பால்காரி பின்னாடியே போனார். பால்காரி எப்பவும் ஆற்றை கடக்கிற மாதிரியே ராமநாமத்தை சொல்லிட்டு ஆற்றை கடந்துட்டாங்க. பண்டிதரும் நானும் அதே மாதிரியே போகணும் அப்படின்னு நினச்சிட்டு தண்ணிக்குள்ளே காலை வச்சார். தண்ணிக்குள்ளே காலை வைக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கட்டியிருந்த வேஷ்டியை நனையக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டியிருந்த வேஷ்டியை கொஞ்சம் மேலாப்பில் தூக்கினார். ஆனால் அவரால் தண்ணியில் நடக்க முடியவில்லை. அதுக்கு பதிலாக அவர் தண்ணீர்லேயே விழுந்துட்டார். இதை பார்த்த பால்காரிக்கு ரொம்பவே சிரிப்பு வந்துச்சு. பால்காரி சிரிச்சுக்கிட்டே சொன்னா, நீங்கள் கொடுத்த இறைவனின் நாமத்தை தான் நான் தினமும் சொல்லிட்டு வரேன், நீங்களே நம்பிக்கை இல்லாமல் நம்ம கால் நனைஞ்சிடுமோ இல்லை துணி நனைஞ்சிடுமோ அப்படின்னு சொல்லி வேஷ்டியை தூக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டான். இதை கேட்ட பண்டிதருக்கு ரொம்ப அவமானமாகவும் போயிடுச்சு. ரொம்ப வெக்கத்தில் தலை குனிஞ்சிட்டாரு. இந்த குட்டி கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவனுடைய நாமத்தை 100க்கு 100 முழு நம்பிக்கையுடன் சொல்லிட்டு இருந்தா அந்த மந்திரமே நம்மளை வந்து காப்பாற்றும். வெறும் படிப்பினாலோ பேச்சினாலேயோ இறைவனை அடைய முடியாது. இந்த கதை மூலமாக நம்ம இறைவனையும் இறைவன் நாமத்தையும் முழு நம்பிக்கையோட ஜெபித்தோன்னா எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிற கருத்தை நம்ம உணர்ந்துக்கிட்டோம். நன்றி.